ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மனிதர்கள் வளர வளர உலகத்தின் வரலாறும் மாறிக்கொண்டே இருக்கிறது. உலகம் தோன்றிய காலம் முதலே பல நகரங்கள் மனிதர்களின் மாற்றங்களாலும் பல்வேறு இயற்கை பேரிடர்களாலும் மனிதர்கள் செய்த தவறுகளாலும் மாறின அல்லது அழிந்தன. ஆனாலும் சில நகரங்கள் அனைத்து சவால்களையும் தாண்டி பல்லாயிரம் ஆண்டுகளாக இன்றும் வரலாறையும் கலாச்சாரத்தையும் சுமந்து கொண்டு நிற்கிறது. இன்று நீண்ட நெடிய வரலாற்றை கொண்டுள்ள நகரங்களின் எண்ணிக்கை விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்கிறது. அந்த நகரங்கள் ஒரு புதிதான புதிரான வரலாறு, அழகான கட்டிடக்கலை மற்றும் வளர்ந்து வரும் மனித நகரங்களின் முத்திரைகளை வெளிப்படுத்துபவையாக இருக்கின்றன. உலகின் பெரும்பாலான பண்டைய நகரங்கள் மனித படையெடுப்புகள் மற்றும் புவியியல் பேரழிவுகளை தாண்டி மனித குலத்தின் வளர்ச்சிக்காகவும் ஆதாரங்களாக நிற்கின்றன. இந்த உலகின் மிகவும் பழமையான நகரங்கள் என்னென்ன என்று இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். டமாஸ்கஸ், சிரியா, பதினோராயிரம் ஆண்டுகள். அரபு கலாச்சாரத்தின் தலைநகரம் என்று அழைக்கப்படும் டமாஸ்கஸ் தான் தற்போதைய உலகின் மிக பழமையான நகரமாகும். இது பல பெரிய நாகரிகங்களின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியை கண்டது. ஆராய்ச்சி ஆய்வுகள் மற்றும் வரலாற்று சான்றுகளின்படி டமாஸ்கஸ் முதன் முதலில் கிமு ஏழாம் மில்லினியத்தின் இரண்டாம் பாதியில் இருந்தது. இது உலகில் மக்கள் இன்றும் வசிக்கும் மிக பழமையான நகரமாகும். மேலும் இது அரபு உலகின் ஒரு முக்கிய கலாச்சார மையமாகும். இன்று டமாஸ்கஸ் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஒரு பெருநகர பகுதியாக உள்ளது. மேலும் ரெண்டாயிரத்தி எட்டில் அரபு கலாச்சாரத்தின் தலைநகராக பெயரிடப்பட்டது. அடுத்தது அலப்போ, சிரியா, எட்டாயிரம் ஆண்டுகள். அலப்போ நகரம் அலப்போ கவர்ன கவர்னரேட்டின் தலைநகராக செயல்படுகிறது. மேலும் இது எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து மக்கள் வசிக்கும் நகரமாக இருந்து வருகிறது. கிமு பதினோராயிரத்துக்கும் முற்பட்ட மனித குடியிருப்புகளின் எச்சங்கள் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்பது உண்மை. அலப்போ உண்மையில் மத்திய தரைக்கடல் மற்றும் மெசபடோமியா இடையே அமைந்துள்ளது. மேலும் இது அதன் புவியியல் இருப்பிடம் காரணமாக பண்டைய காலத்தில் இது ஒரு முக்கியமான வர்த்தக மையமாக இருந்தது. அலப்போ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் பேரழிவை சந்தித்து வருகிறது. அடுத்ததா பைப்லோஸ், லெபனான், ஏழாயிரம் ஆண்டுகள். பெய்ரூட்டிலிருந்து வடக்கே நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது பைப்லோஸ் லெபனானின் மவுண்ட் லெபனான். இது மவுண்ட் லெபனான் கவர்னரேட்டில் உள்ள மிக பழமையான மற்றும் மிகப்பெரிய நகரமாகும். கிமு எட்டாயிரத்தி எண்ணூறு முதல் ஏழாயிரம் வரை மனிதர்களால் முதன் முதலில் ஆக்கிரமிக்கப்பட்டதாகவும் கிமு ஐயாயிரம் முதல் மக்கள் தொடர்ந்து வசித்து வந்ததாகவும் நம்பப்படுகிறது. இந்த நகரம் ஒரு தொல்பொருள் அதிசயமாக உள்ளது. ஏனெனில் பல நூற்றாண்டுகளாக மனித வசிப்பிடத்தின் விளைவாக இங்கு பல்வேறு கலாச்சாரங்களின் எச்சங்கள் உள்ளன. அடுத்ததான் ஆர்கோஸ், கிரீஸ், ஏழாயிரம் ஆண்டுகள். ஆர்கோஸ் என்பது கிரீஸின் ஆர்கோலிஸில் உள்ள ஒரு நகரம் மற்றும் உலகில் தொடர்ச்சியாக மக்கள் வசிக்கும் மிக பழமையான நகரங்களில் ஒன்றாகும். ஆராய்ச்சியின்படி ஆர்கோஸ் வரலாறு முழுவதும் நடுநிலை வகித்த நகரமாகும். மேலும் கிரேக்க பாரசீக போர்களில் பங்கேற்காமல் இருந்தது. ஆர்கோஸ் இன்று சுமார் இருபத்தி ரெண்டாயிரம் குடியிருப்பாளர்களை கொண்டுள்ளது மற்றும் ஏராளமான பழங்கால நினைவுச் சின்னங்கள் இங்கு காணப்படுகின்றன. அடுத்ததா ஏதென்ஸ், கிரீஸ், ஏழாயிரம் ஆண்டுகள். ஏதென்ஸ் கிரேக்கத்தின் தலைநகரம் மற்றும் மிகப்பெரிய மக்கள் தொகையை கொண்ட நகரமாகும். இது அட்டிகா பகுதியில் ஆதிக்கம் செலுத்துகிறது. அதன் ஆரம்பகால மனித இருப்பு கிமு பதினோராம் மற்றும் ஏழாம் மில்லினியத்திற்கு இடையில் தொடங்கியிருக்க வாய்ப்புள்ளது.
இந்த நகரம் தத்துவ ஞானத்தின் பண்டைய இல்லமாகவும் மேற்கத்திய நகரங்களின் நாகரிகங்களின் பிறப்பிடமாகவும் உள்ளது. உண்மையில் இது சாக்ரடீஸ், பிளாட்டோ மற்றும் அரிஸ்டாட்டில் ஆகியோரின் காலத்திற்கு முன்பே நெடிய வரலாறு கொண்டு இந்த நகரத்தை பெருமைப்படுத்துகிறது. இந்த நகரம் பல சோதனைகளை தாங்கியது மற்றும் டோரியன் மற்றும் பாரசீக படையெடுப்புகளைத் தொடர்ந்து பெரும் அழிவுக்கு உட்பட்டது. இன்று ஏதென்ஸ் ஒரு பரந்த பெருநகரம் மற்றும் ஐரோப்பாவின் பழமையான தலைநகரம் ஆகும். அடுத்ததான் சூசா, ஈரான், ஆயிர ஆறாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள். சூசா அல்லது புரோட்டோ எலாமைட்டின் ஒரு பண்டைய நகரமாகும். அதன் இருப்பிடம் டைக்ரிஸ் நதிக்கு அருகிலுள்ளது. எனவே இது பண்டைய உலகின் மிக முக்கியமான நகரங்களில் ஒன்றாக மாறியது. இந்த நகரம் ஒரு காலத்தில் அசிரியர்களால் முற்றிலுமாக அழிக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. ஆனால் பின்னர் விரைவாக மீண்டும் கட்டப்பட்டது. பின்னர் அது பாரசீக பேரரசின் போது அதன் மிக புகழ்பெற்ற நாட்களை கண்டது. அடுத்ததா எர்பில், ஈராக் குர்திஸ்தான், ஆறாயிரம் ஆண்டுகள். எர்பில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பெர்சியர்கள், கிரேக்கர்கள், ரோமானியர்கள், மங்கோலியர்கள் மற்றும் ஓட்டோமான் துருக்கியர் போன்றவர்கள் வசித்து வருகின்றனர். நகரின் மையத்தில் எர்பில் சிட்டாடல் உள்ளது. இது ஹாவ்லர் கோட்டை என்றும் அழைக்கப்படுகிறது. இது கிமு ரெண்டாயிரத்துக்கு முந்தைய ஒரு பழமையான கட்டமைப்பாகும். எர்பில் சிட்டாடல் ஒரு செயற்கை மேடு மற்றும் எர்பிலின் வரலாற்று நகர மையமாகும். எர்பில் அதன் நவீன மால்கள், பழங்கால தளங்கள் மற்றும் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக அறியப்படுகிறது. அடுத்ததான் சிடோன், லெபனான், ஆறாயிரம் ஆண்டுகள். கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஆண்டுகளாக மக்களை வசிக்கும் நகரமாக சிடோன் உள்ளது. மத்திய தரைக்கடலில் ஒரு முக்கியமான துறைமுகமாக அமைந்திருப்பதால் மிக முக்கியமான பீனிசிய நகரங்களில் ஒன்றாக இருந்தது. சிடோன் லெபனானின் மூன்றாவது பெரிய நகரமாகும். இது தெற்கு கவர்னரேட்டில் அமைந்துள்ளது. கண்ணாடி உற்பத்தி சிடோனை பணக்கார நகரமாகவும் பிரபலமான நகரமாகவும் மாற்றியது. மேலும் நகரம் மிகவும் முற்போக்கானதாக அறியப்பட்டது. அடுத்தது புளோவ்டிவ், பல்கேரியா, ஆறாயிரம் ஆண்டுகள். புளோவ்டிவ் பல்கேரியாவின் இரண்டாவது பெரிய நகரம். புளோவ்டிவ்ஸின் வரலாறு ஆறு மில்லியனத்திற்கும் மேலாக பரவியுள்ளது. இது ஐரோப்பாவின் பழமையான நகரங்களில் ஒன்றாகும். நான்காயிரம் ஆண்டு முதல் நபெட்டெப் மலையில் உள்ள பழங்கால நகரத்தில் வசி மக்கள் வசித்து வருவதாக அகழ்வாராய்ச்சிகள் காட்டுகின்றன. இந்த நகரம் ஒரு முக்கியமான பாரசீக, திரேசிய, மாசிடோனியன் மற்றும் ஓட்டோமான் மையமாக இருந்தது. இன்று பால் புளோவ்டிவ் பல்கேரியாவின் இரண்டாவது பெரிய நகரமாகவும் வளர்ந்து வரும் சுற்றுலா மையமாகவும் உள்ளது. அடுத்ததாக வாரணாசி, இந்தியா, ஐயாயிரம் ஆண்டுகள். வாரணாசி இந்தியாவின் பழமையான நகரம் மற்றும் பழமையான மதமான இந்து மதத்தின் பிறப்பிடமாகும். பெனாரஸ், பனாரஸ் அல்லது காசி என்று அழைக்கப்படும் இந்த நகரம் வட இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கங்கை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது மற்றும் கிமு பதினோராம் நூற்றாண்டுக்கு முந்தையது. இந்த நகரம் உலகம் முழுவதிலுமிருந்து இந்து யாத்ரீகர்களையும் சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கிறது. இந்த யா இந்த யாத்ரீகர் கங்கை நதியில் நீராடுவதுடன் இறுதிச் சடங்குகளையும் செய்கிறார்கள். நகரின் வளைந்த தெருக்களில் இந்து கடவுளான சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட காசி விஸ்வநாதர் பொற்கோயில் உட்பட சுமார் ரெண்டாயிரம் கோயில்கள் வாரணாசியில் உள்ளன.